ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கி வந்து பூண்டு குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து 2 முழு பூண்டு எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் அரை கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 4 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கணும். ஒரு 4 தக்காளி எடுத்து மீடியம் சைஸில் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இந்தமாரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு சூடாகிடுத்து. இப்போ இது வந்து அரை டேபிள் ஸ்பூனு மிளகு போட்டுக்கணும். அரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கணும். டேபிள் ஸ்பூனு சீரகம் போட்டுக்கணும். இது மூணுத்தையும் வந்து வறுத்து எடுத்துக்கணும். அனல் வந்து கம்மியாக வச்சு வறுக்கணும். இது மூணுத்தையும் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுட்டு பூண்டு குழம்புல வந்து கடைசியில் வந்து சேர்த்துக்குவோம். இதை வந்து எல்லாத்தையும் வந்து சேர்க்க மாட்டோம், கொஞ்சமாக சேர்த்துக்கணும். வந்து செவந்துடுத்து எடுத்துட வேண்டியது தான். இது நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அடிப்பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இதுமாரி பொடி பண்ணி போட்டால் நல்லா குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்குங்க. குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். இப்போ பாத்திரம் வந்து காஞ்சி எடுத்து எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போ நான் எண்ணெய் இந்த அளவுக்கு போதும். பூண்டு குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். நீங்கள் நல்ல எண்ணெய் வேணால் ஊற்றிக்கிங்க, நான் வந்து சமையல் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். நல்ல எண்ணெயில் செஞ்சாக்கா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். சீரகம் கொஞ்சம் கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கணும். ஒரு 4 காஞ்ச மிளகா போட்டுக்கணும். வெடிக்கும், பார்த்து போடுங்க. கூட கருவேப்பிலையை போட்டுக்கணும். பூண்டையும் போட்டுக்கணும். போட்டுட்டு கிண்டி விடணும் நல்லா. இப்போ வந்து பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பூண்டை போட்டோம். இது கூட வந்து சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கணும்.
போட்டு கிண்டி விடணும் நல்லா. வெங்காயத்தை இது கூடயே போட்டுக்கணும். ஒன்று வெட்டி வச்சுருந்தோமா அதையும் போட்டுக்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ கிண்டி விட்டுனே இருக்கணும். இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். கிண்டி விட்டுக்குவோம். இப்போ வந்து அரைச்ச தக்காளியை வந்து ஊற்றிக்குவோம். மிக்சியில் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து இப்போ ஊற்றிக்கணும். இதில் 4 தக்காளி பழம் வந்து அரைச்சி போட்டுக்கிறோம். நம்ம எதுக்காக வந்து நம்ம அரைச்சி போட்டுக்கிறோம்னா குழம்பு நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும் நல்லா. இப்போ வந்து உப்பு போட்டுக்குவோம். நான் உப்பு போட்டது வந்து அரை டேபிள் ஸ்பூன். இது குழம்புக்கு தேவையான தூள் எடுத்து வச்சுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். மிளகாத்தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூனு. கொத்தமல்லி தூள் 2 டேபிள் ஸ்பூனு. இப்போ வந்து இந்த 3 தூளையும் போட போகிறோம். எல்லா தூளையும் போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். தூள் பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விட்டுன்னு இருக்கணும். போட்ட தூள்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும், பச்சை வாசனை போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
புளியை வந்து கரைச்சி வச்சுக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து எடுத்து வச்சு கரைச்சிக்கணும். நல்லா வந்து வடிகட்டி வச்சுக்கணும். ஏன்னா வந்து தூசிலாம் இருக்கும். அதுக்கு தான் வந்து வடிகட்டி வச்சுக்கினாக்கா ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து குழம்புல வந்து ஊற்றலாம். சாந்து வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இப்போ வந்து புளியை ஊற்றிக்கலாம். கிண்டி விடணும் நல்லா. பூண்டு குழம்புக்கு தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. இதிலே வந்து நல்லா கொச்சி வரட்டும், நல்லாயிருக்கும். அப்போ தான் பூண்டு குழம்பு நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்கிட்டோம் நல்லா பூண்டு குழம்பு. பார்ப்போம் அப்புறமா. இப்போ வந்து இந்த டைமில் வந்து உப்பு காரம்லாம் வந்து சரியாகுதுன்னு பார்த்துக்கணும். பூண்டு குழம்புக்கு பூண்டு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய வந்து போட்டுக்கலாம். பூண்டு சாப்பிட்றவங்களுக்கு நல்லா ஆசையாக இருந்தால் நிறைய பூண்டு போட்டு சாப்பிட்லாம் பூண்டு குழம்புல. ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்குவோம். போட்டு கிண்டி விடணும். பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுது. மிக்சியில் அரைச்சியோம்ல, நம்ம வெந்தயம் மிளகு சீரகம் அரைச்சி வச்சோம்ல, இப்போ மிக்சியில் போட்டு அதை வந்து இப்போ போட்டுக்கணுங்க. கடைசியாக தான் போடணுங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்குதுங்க. சூப்பராக வாசனை நல்லா வருதுங்க. பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுது. ஒரு கிண்ணத்தில் போட்டு பார்ப்போம். ஆஹா, அருமை அருமை, சூப்பராக இருக்குங்க. இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும் பார்த்துட்டு. சாதத்து கூட போட்டு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாப்பிடுங்க, நல்லா ருசியாக இருக்கும்.